சிவகங்கை சீமை
செங்கல் அயனார்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி 10 நிமிடம். மாட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற காலை
Jallikattu புகழ்
ஜீரோ காணல் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் காலை
அந்த காலையில எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் என்று கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
கொந்தகை அய்யனார் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பழங்காட்டி நரிகளா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா சொந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவண வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் நாராக பிணைத்து
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்கா, இளையோர் கைகோர்க்கா.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu வர்ற மக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி தாக்கி
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவலிட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதால் விட மஞ்சி விரட்டி ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
எதுவோ நெஞ்சா பதற வைக்க, என்ன நெருங்க நிற்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
Jallikattu புகழ்ச்சியம் காலை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
தியாகரி கிருஷ்ணன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அனை தூவல் ஆகுமணி அவர்கள் செய்தி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை சீமை
கொந்தகை அய்யனார் குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் SP killer அவரது அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் அனை தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்க
செந்தவேந்தல் மண்ணுதான் எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ
பிடாரியம்மன் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
பட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
Jallikattu புகழ்ச்சியம் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
ஒரு காளையா.
தண்ணி கொடுங்கண்ணே, தண்ணி மேல கொடுங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் SP killer காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு FPA நண்பர்கள். அண்ணே தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கனே. அண்ணே SP killer மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணே வாடிவாசல் வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா ரெண்டு வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அனைத்து சுற்று நிகழ்ச்சிக்கும் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற we Kavur Vaasal என்கின்ற முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற செயலாளர், மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் K Chellapandi, K Mariammal transport TNCA contract Veppakulam அவர்களுக்கும் சி தங்கம் மதுரை திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட பொருளாளர் எஸ் கொம்மாண்டி ஊராட்சி தலைவர் அவர்களுக்கும்
அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்துவிளக்கு வழங்கி சிறப்பிப்பார். கொத்துவிளக்கு பானை உதயம் செய்தவர் SR Sathyendran, Tamil Nadu காவல்துறை SR Karthik V Karthik Kumar Karisakulam. அனைத்து சுற்றுகளுக்கும் கொத்துவிளக்கு பானை வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்க பானை வழங்கி சிறப்பிப்பவர் டி மணி.
நாரை உயிரணி மதுரை அவர்களுக்கும் அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் உபயம் வழங்கி செல்பவர்கள் அப்துல்லத்தின் மதுரை அவர்களுக்கும் தென்னைகண்டு வழங்கி சிறப்புபவர்கள் அழகு மலை தேவர் மகன் மாய கிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Jallikattu புகழ் GM காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவர்கள் காலை.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
செங்கல் அயனார்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி 10 நிமிடம்.
மாட்டாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்கட்டை வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவதற்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் வெட்டி உடைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களுடைய அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்த
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பு நேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரம் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஏகே போட்டோகிராபி அண்ணன் சொந்தங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பு நேற்று வருகை புரிந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி ஏகே போட்டோகிராபி அனைத்து சொந்தங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வடமாடு புகழ் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சண்டி வீரர்கள் வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி எசையே, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் துமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா,
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திரையமைத்து நிறைமாலை பூட்டி மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
என்று பொறுத்திருந்த பார்ப்பா. மைக் செட்டுக்காரனே எர்த்தடிக்குதுனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட செயலாளர், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள். சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Jallikattu புகழ் GM காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொண்ட அய்யனார்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா மாடுபிடி வீரர்கள் பதிய வரும்போது ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாட்சார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்லம் பார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடி கைதட்டுங்கள் வீரர்களை.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதறாது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு, சைட்ல வந்துருங்க. அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு, சைட்ல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசு காலையா காலையா.
காலை எருகலா.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே சேஃபா இருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய.